திங்கள்சந்தை அருகே வீட்டிற்குள் நாற்காலியில் அமர்ந்தபடி ஆட்டோ டிரைவர் பிணம். கன்னியாகுமரி மாவட்டம் திங்கள்சந்தை அருகே உள்ள நடுத்தேரி பகுதியைச் சேர்ந்தவர் செல்வராஜ், வயது ஐம்பத்தைந்து. ஆட்டோ டிரைவரான இவர் பக்கத்து ஊரில் புதிய வீடு கட்டியுள்ளார். இந்த நிலையில் செல்வராஜை கடந்த இரண்டு நாட்களாக காணவில்லை. இதனால் உறவினர்கள் அவரை தேடி நடுத்தேரியில் உள்ள பழைய வீட்டுக்கு சென்று பார்த்துள்ளனர். அப்போது அங்கு செல்வராஜ் நாற்காலியில் இருந்தபடி அழுகிய நிலையில் பிணமாக கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். இதுபற்றி தகவல் அறிந்ததும் இரணியல் போலீசார் விரைந்து வந்து செல்வராஜ் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் செல்வராஜ் மாரடைப்பினால் உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது.